இன்றைக்கி நம்ம காலிஃபிளவர் குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு காலிஃப்ளவர் எடுத்து இந்த மாதிரி சுடு தண்ணி வச்சு அதில் மஞ்சள் பொடி உப்பு போட்டு கொதிக்க வச்சு அதில் காலிஃப்ளவரை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயத்தை எடுத்து இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, சோம்பு எடுத்திருக்கேன் தாளிக்கிறதுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காவும் சோம்பும், தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காவோடு நம்ம என்ன சேர்த்துக்கலாம்னா சோம்பு சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இந்த அளவு சோம்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். அந்த சுடுதண்ணியிலே ஊறினதுக்கப்புறம் நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா இதை எடுத்துக்கலாம். இதில் சின்ன சின்ன புழுவெலாம் இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா கழுவிட்டு திருப்பி இந்த மாதிரி சுடுதண்ணியில் போட்டு எடுத்துக்கணும். நான் அதுக்கு முன்னாடி சுடுதண்ணியில் போடுறதுக்கு முன்னாடியே ஒரு 2 தடவை கழுவி இருப்பேன். ஸோ கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சுடுதண்ணியில் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி இது போட்டு இப்போ தாளிக்கலாம். வச்சு வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சிருச்சு. நம்ம குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சதும் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு கடுகு வெடிக்கிறப்ப நறுக்கி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வணக்கி விட்டுக்கலாம். வந்து கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வணங்கிருச்சு. நம்ம தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து அந்த மஞ்சள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வணங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம குழம்பு மிளகா அப்படி மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் குழம்பு மிளகா அப்படி வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன். அது ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1.5 ஸ்பூன் போட்டுட்டு அடுத்து மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சப்பொடி ஒரு கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த காலிஃப்ளவர் இருக்கு இல்லையா, அதை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியையும் சேர்த்திடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ இது வேகட்டும். இது கொதிச்சோடனே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அரைச்ச தேங்காய் இதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காயும் சோம்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது கொதிக்கிறவங்களே அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்க்கலாம். 3 மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்த்தோம்னா நல்லா கொதிக்குது. ஸோ இந்த சமயத்தில் அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவும் சோம்பு சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை சேர்த்திட்டு நல்லா தண்ணி மிக்ஸ் பண்ணி அதை ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திருப்பி மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து வேகட்டும். 10லேருந்து 15 நிமிஷம் அந்த காலிஃப்ளவரெல்லாம் நல்லா வெந்து பச்சை வாசமெல்லாம் போய் நமக்கு கிடைக்கும் குழம்பு. அந்த கலரே சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ அப்போ நம்ம நிறுத்திக்கலாம். இப்போ வேகட்டும்.
நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தோன்னா நல்லா குழம்பு வெந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. குருமா ரெடி. நல்லா காலிஃப்ளவரும் வெந்துருச்சு. ஸோ இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம்.
இப்போது சுவையான காலிஃப்ளவர் குருமா ரெடி. இது நல்லா சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்டோம்னா மத்தியானம் லஞ்சுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.